பாருங்க மேடம் காலையிலே வந்தாச்சு, வந்து சுற்றுறாங்க. பால் கொடுக்கணுமா? என்ன வேணும்? என்ன வேணுமா? பால் வேணுமா? இங்கே பாரு, கோவப்படாத கோவப்படாத. ஐயோ பிள்ளை கோவத்தில் சோத்துலலாம் முட்டை போகுதே. சரி சரி கோவப்படாத, வா பால் தரட்டா, இரு வரேன். சரி சரி டென்ஷன் ஆகாத. பாருங்க பசி அவளுக்கு தாங்க முடியல, டென்ஷனில் அங்கே போடுறா அங்கே ஓடுறா பாலுக்கு. இந்த வரேன் வரேன் இரு. பால் ஊற்றுற பசி பிள்ளைக்கு, பால் ஊற்றுறது கூட வெயிட் பண்ண முடியல, அவ்வளோ பசி. பாருங்க எப்படி சரியான பசியில் ஓடி வந்திருக்கா. அதான் அவ்வளோ கோவமாக டென்ஷன் ஆகிறாங்க மேடம். பாருங்க பால் குடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன வேணும்?
தீ வளவளவென பரவி அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்த நிலையில் தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை.
என்ன வேணுமா? என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்? பாருங்க என் பையன் உட்காந்துட்டு இருக்கானா, பக்கத்தில் போய் எப்படி இப்போ குரங்கு மாதிரி உட்காந்துருக்கு பாருங்க. என்ன வேணும்? ஸ்நாக்ஸ் கேட்குறதுக்காக உட்காந்துருக்கான்னு நினைக்க. பால் குடிச்சாச்சு. என்ன வேணும் சொல்லு. அண்ணனே பார்த்துட்டு இருப்பான். அவனே எப்படி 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 எழுப்புது கூப்பிடுது பாருங்க. சரியான அறிவாளி. வா வா எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடு. எப்படி? ஐயோம்மா பாருங்கம்மா தலையை தரேன். என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. இந்த பாருங்க ஸ்நாக்ஸ்னால் போதும் மேடத்துக்கு. பாலும் ஸ்நாக்ஸும் தான் லைஃப் ஓடுது. சாப்பிடு. கறி மீன் வேறு தயிர் சாதம் பால் சாதம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க மேடம். சரி அவ்வளோதாங்க.